வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார், பானு ஹோம் கேர் ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் கிரீன் கெமிஸ்ட்ரின்னா என்னன்னு பார்க்கலாங்க. கெமிக்கல்ஸை பேஸ் பண்ணி ஒர்க் பண்ணுற எல்லாருமே, கெமிக்கல்ஸை பேஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுற எல்லாருமே அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய டேர்ம் கிரீன் கெமிஸ்ட்ரி. வாங்க என்னன்னு பார்க்கலாம். ரொம்ப ஷார்ட்டாக பார்க்கலாங்க. ஒரு கெமிக்கல் ப்ராசஸ் பண்ணும்போது, ஒரு கெமிக்கல் ப்ராடக்ட் மேனுஃபேக்சர் பண்ணும்போது அந்த ப்ராசஸ்க்கு என்ன கெமிக்கல் தேவையோ, என்ன மெட்டீரியல் தேவையோ அதை மட்டும் தாங்க பயன்படுத்தணும். அந்த மெட்டீரியல் கூட எவ்வளவு அளவு தேவையோ அந்த அளவு தாங்க பயன்படுத்தணும். எக்ஸ்ட்ரா பயன்படுத்தக்கூடாது. அந்த மெட்டீரியல் நம்ம சூஸ் பண்ணும்போது உடல் நலத்தையோ சுற்றுச்சூழலையோ பாதிக்காத மாதிரி இருக்கணுங்க. இந்த ப்ராசஸ் பண்றதுக்கு நம்ம என்ன மெத்தட் அடாப்ட் பண்றோமோ அந்த மெத்தட் வந்து எனர்ஜி எஃபிஷியன்ட் மெத்தடா இருக்கணுங்க. ப்ராசஸ் பண்ணும்போதும் ப்ராசஸ் பண்ணி முடிச்ச பிறகும் வேஸ்டேஜ் இருக்கக்கூடாது, இல்லைன்னா குறைவா இருக்கணுங்க. ஸோ இந்த தாங்க கிரீன் கெமிஸ்ட்ரியோட ஒரு எக்ஸ்ட்ராக்டா நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு எக்ஸாம்பிள் மூலம் சொல்லும்போது இன்னும் நம்ம டீட்டெயிலாக புரிஞ்சுக்கலாம். liquid detergent மேனுஃபேக்சர் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம கிரீன் கெமிஸ்ட்ரி பிரின்சிபல்ஸ் அப்ளை பண்ணால் எப்படி இருக்கும்? தேவையில்லாத கெமிக்கல்ஸ் நம்ம போடக்கூடாது. liquid detergent நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்? ட்ரெஸ்ல இருக்கிற அழுக்கு ரிமூவ் பண்ணுறதுக்காக. இப்போ தேவையில்லாத கெமிக்கல்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா, டீனோபால் தேவையில்லை, பர்ஃப்யூம் தேவையில்லை, கலர் தேவையில்லை. கிரீன் கெமிஸ்ட்ரி படி இது மூணுமே அவாய்ட் பண்ணிடலாங்க. அடுத்து தேவையான கெமிக்கல்ஸ் அளவு அதிகமாக போடக்கூடாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ப்ரிசர்வேட்டிவ் எசென்ஷியல் தான். பட் 1 இயர் ஷெல்ஃப் லைஃப் நம்ம கொடுத்துருக்குறோம்னா அதுக்கு எவ்வளோ ப்ரிசர்வேட்டிவோ அவ்வளோ போட்டால் போதும். ஆனால் பிராண்டட் கன்சர்ன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கெட்டு போகாத அளவுக்கு ப்ரிசர்வேட்டிவ் எக்ஸ்ட்ரா போடுறாங்க. ஸோ கிரீன் கெமிஸ்ட்ரி படி அதுவும் தவறு தான். எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸ் பயன்படுத்தக்கூடாது. மூணாவது, நம்ம சூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் சுற்றுச்சூழலையோ உடல் நலத்தையோ பாதிக்காத மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு கிரீன் கெமிஸ்ட்ரி சொல்லுது. ஸோ liquid detergent மேனுஃபேக்சர் பண்ணும்போது போரக்ஸ், பாஸ்பேட்ஸ், குறிப்பாக அந்த ட்ரைசோடியம் பாஸ்பேட்ஸ், STPP, அதுக்கப்புறம் ஃபார்மலின், CDA, இந்த கெமிக்கல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கெமிக்கல்ஸ் கிடையாது. நிச்சயமாக வந்து உடல் நலத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதிக்கக்கூடிய கெமிக்கல்ஸ். கிரீன் கெமிஸ்ட்ரி படி பண்ணும்போது இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிட்டு தான் liquid detergent மேனுஃபேக்சர் பண்ணணும். அடுத்து என்ன சொல்லுதுன்னா, நம்ம பண்ணுற ப்ராசஸ் வந்து எந்த மெத்தடில் பண்ணுறோமோ அந்த மெத்தட் எனர்ஜி எஃபிஷியன்ட் மெத்தடாக இருக்கணும்னு சொல்லுதுங்க. சில பேர் திக்காக வரணுங்கிறதுக்காக ஒரு திக்கனிங் மெட்டீரியல் போடுவாங்க. அதுக்கப்புறம் அதை ஹீட் பண்ணுவாங்க. அந்த திக்கனிங் மெட்டீரியல் போடுறதுக்கு வாட்டரை ஹீட் பண்ணுவாங்க. ஸோ ஏதோ ஒரு extra process, extra material, energy waste ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் கிரீன் கெமிஸ்ட்ரி படி தவறு. இன்னும் கூட கரெக்டாக சொல்லணும்னா, நம்ம வாஷிங் ப்ராசஸில் வாஷிங் மிஷினில் வாஷிங் ஓகே, ரின்சிங் ஓகே. அந்த வாஷிங் மிஷினில் எக்ஸ்ட்ரா நம்ம வந்து அந்த spinning mode, drying mode, heating மோட்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் அன்னெசரி தான், எனர்ஜி வேஸ்டிங் ப்ராசஸ் தான். ஏன்னா அதை நார்மலாக வாஷிங் ரின்சிங் முடித்த பிறகு வெயிலில் காய போட்டாலே காஞ்சிரும். அதே மாதிரி ஃபைனலாக நம்ம ப்ராசஸில் வேஸ்டேஜ் முடிஞ்ச அளவு குறைவாக இருக்கணும், இல்லைன்னா இல்லாமல் இருந்தால் நல்ல விஷயம். இப்போ நம்ம லிக்விட் டிடர்ஜென்ட்டே எடுத்துக்கிட்டோம்னாலும் 1 லிட்டர் இல்லை அரை லிட்டர் லிக்விட் டிடர்ஜென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் can waste ஆகுது. ஸோ அந்த பிளாஸ்டிக் கேனோட காஸ்ட் மட்டும் இல்லாமல் அது வந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு material, non biodegradable. So green chemistry படி பண்ணும்போது வேஸ்டேஜை குறைக்கணும், முடிஞ்ச அளவுக்கு இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லது. இதனால என்ன லாபம்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சின்ன கால்குலேஷன் மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாங்க. நம்ம கிரீன் கெமிஸ்ட்ரி படி liquid detergent பண்றோம்னா கலர் யூஸ் படுத்தல, பர்ஃப்யூம் யூஸ் படுத்தல, டினோபால் யூஸ் படுத்தல. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த 3 மெட்டீரியலோட காஸ்ட் நம்மளுக்கு சேவ் ஆயிடுச்சு. அந்த மெட்டீரியல் ஆட் பண்ற ப்ராசஸ், அந்த டைம் சேவ் ஆகும், அந்த ப்ராசஸோட எனர்ஜி சேவ் ஆகும். ஓகேங்களா? அடுத்து அந்த கெமிக்கல்ஸ்லாம் வந்து நம்ம அட்மாஸ்பியர்ல பொல்யூஷனாக தான் டெபாசிட் ஆகும். நம்ம வாஷிங் முடிச்ச பிறகு அந்த கலர், டினோபால் எல்லாமே சாயிலில் போய் டெபாசிட் ஆகும். பர்ஃப்யூம்ஸ் இருந்ததுன்னா ஏர்ல போயிடும். ஸோ அந்த soil pollution, air pollution chance இருக்கு. அதை நம்ம யூஸ் படுத்தலைன்னா soil pollution, air pollution chance இல்லை. ஸோ ஒரு லிக்விட் டிடர்ஜென்ட்டுக்கு மட்டுமே, இது இந்தியா ஃபுல்லாக அப்ளை பண்ணி பாருங்க. ஒரு லிக்விட் டிடர்ஜென்ட்டுக்கு மட்டுமே கிரீன் கெமிஸ்ட்ரி ஃபாலோ பண்ணும்போது இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னா எல்லா ப்ராடக்ட்டுக்கும் எல்லா கண்ட்ரிலையுமே கிரீன் கெமிஸ்ட்ரி ஃபாலோ பண்ணால் அது அடுத்த 50 இயர்ஸ்ல 100 இயர்ஸ்ல எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இதான் வந்து கிரீன் கெமிஸ்ட்ரியோட லாபம். இப்போதைக்கு கிரீன் கெமிஸ்ட்ரி வந்து பெரிய பெரிய கம்பெனிங்களாலே ஃபாலோ பண்ண முடியலங்க. அவங்க ஆக்சுவலாக கிரீன் கெமிஸ்ட்ரிக்கு 12 பிரின்சிபல்ஸ் இருக்கு. அவங்களுக்கு யூஸ் ஆகிற சில பிரின்சிபல் மட்டும்தான் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா பிரின்சிபலும் ஃபாலோ பண்றதில்ல. இந்த மாதிரி சின்ன லெவலில் பிஸ்னஸ் பண்றவங்க ஃபாலோ பண்ண முடியுமாங்கிறது டவுட்டு தான். liquid detergent கிரீன் கெமிஸ்ட்ரி படி மேனுஃபேக்சர் பண்ணால் எப்படி இருக்கும்னா அது வந்து ப்ரௌன் கலராக இருக்கும், கெமிக்கல் ஸ்மெல்லோட இருக்கும், விலை ஏரியல் விட டபுள் மடங்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொண்டு போய் கொடுத்தா நான் மார்க்கெட்டில் சேல் பண்ண முடியுமா, என்னோட பேக்கெட்டில் பணம் வருமானா வராது. ஸோ இப்போதைக்கு கிரீன் கெமிஸ்ட்ரி வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ண முடியாது. பட் நம்மளுக்கு ஏதாவது அதில் பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இருந்ததுன்னா, அதனால நம்மளுக்கு லாபம் வரும்னு நினைச்சோம்னா, நம்மளுக்கு க்ரோத் இருக்கும்னு நினைச்சோம்னா அந்த பாயிண்ட் அப்ளை பண்ணலாம். பட் கிரீன் கெமிஸ்ட்ரி மைண்டில் வச்சுக்கும் பொழுது அது எப்படியும் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு உலகம் அதை நோக்கி தான் போகும். நம்மளுக்கு அதை அடாப்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகள் வரவேற்கப்படுகிறது.